அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு மூணு புது விருந்தாளிகள் வந்திருக்காங்க. அட்டன் டயத்தில் இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. ஓ, ரெண்டு புது பூனைகள் வந்திருக்கு, ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அடுத்தது யாருன்னு பார்த்தா அப்படியே வாங்க, இப்படியே வந்தோம்னா இங்கே ஒருத்தர் புதுசாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. Very adult boy. பார்த்தீங்களா, இவர் பேர் லியோ. இங்கே ஒருத்தர் புதுசாக வந்திருக்காரா. அப்படியே கோழிப்பட்டிக்கு வந்தோம்னா இங்கே பத்து பேர் வந்திருக்காங்க. இதோ பத்து பேர். வா, கதிர்வேல் ஃபார்ம்ஸ்லேருந்து வந்துருச்சு, சிக்ஸ் வந்துருச்சு. பத்து குஞ்சுங்க நல்லா ஆக்டிவாக இருக்குது, பரவாயில்ல. அப்படி மேய்ஞ்சிக்கிட்டு உள்ள வெளியே விடல, யாருமே வெளியே விடல, உள்ளாரியாக இருக்கட்டும். ஒரு ஒரு மாதத்துக்கு இந்த இந்த வாரம் க்ளீன் பண்ணலான்னு பிளான் பண்ணிச்சு, க்ளீன் பண்ண முடியல, டைமே கிடைக்கல. அந்த ரெண்டு பூனை வந்து ஒருத்தவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே சுரக்கா நல்லா ஒன்று பெருசாக வந்துருச்சு, நிறையா சுரக்கா வந்திருக்கு. இவர் வந்து ஒருத்தவங்க தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து நம்மளுக்கு கொடுத்தாரு, அடாப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்டாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம இதை அடாப்ட் பண்ணிட்டோம். இவர் பேர் வந்து லியோ. லியோ ஓடியா, ரொம்ப பயப்படுறாப்புல. இவர் பேர் வந்து லியோ. இவர் வந்து ஒரு இது என்ன ப்ரீட்னா வந்து பெல்ஜியம் மேலினோஸ், பெல்ஜியம் மேலினோஸுங்கிற ப்ரீடு. அவர் வெளியூர் போகிறேன்னு சொல்லி போட்டு இந்த டாக் வந்து நம்மளுக்கு அடாப்ட் அடாப்ஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் வாங்கிட்டேன், ஃப்ரீயாக தான் கொடுத்தாரு. அவருக்கு வேறு எங்கேயும் கொடுக்குறதுக்கு மனசு இல்லையா என்னன்னு தெரில, கேட்டாங்க. அப்புறம் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஓகே நல்ல ப்ரீடாக இருக்குன்னு சொல்லிட்டு ம் வாங்கிட்டோம். நான் ஆக்சுவலாக நான் வந்து பப்பிலேருந்து தான் ஒரு டாக் வளர்த்தணுன்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அது வந்து அடல்ட்டாகவே நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ அடல்ட்டாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன். ரொம்ப பயந்த பையன், ரொம்ப ரொம்ப பயந்த பையன். லியோ வாங்க வாங்க. இங்கே ராக்கி கூடயே சேர்த்து கட்டி போட்டோம். அந்த கூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூண்டை கொண்டு வந்து இங்கே வச்சு செட் பண்ணிடலான் இருக்கு. இந்த இந்த இடத்துல வச்சு, ஸோ இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி செட் பண்ணிடலான் இருக்கேன். கொஞ்சம் அதுக்கும் வந்து கூட மற்ற நாய் இருந்துச்சுன்னா ஒரு சேஃப்டியாக இருக்கும், பயப்படாமல் இருக்கும்னு சொல்லி போட்டு. இங்கே பார்த்தீங்களா, நான் பக்கத்தில் போனால் வரல, இப்படின்ட்டு வந்ததும் வருமா. ஹாலியோ கமான் கமான். ரொம்ப அருமையான பையன். பயங்கரமாக கத்துது. வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு நாளாக ஒரே சவுண்டு, ஒரே அலப்பறை. அவருக்கு முதல்ல கூண்டை ரெடி பண்ணணும். கூண்டை ரெடி பண்ணிவிட்டு மற்ற வேலையை பார்க்கணும். வாத்துங்கெல்லாம் பாருங்கள், அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வாத்து குட்டான்ஸ் பேக் பா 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 பா. பார்த்தீங்களா, இப்படி பக்கத்தில் போயிட்டு வந்துட்டோம்னா ஒரே சவுண்டு.